எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாவா நீங்க ஸ்பான்சர்ஷிப் பண்ணாலும் கண்டிப்பாக அது அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை சேர்க்க பயன்படும். நாளை மே ஐந்து திருவண்ணாமலை ஆண்டாளு சிங்காரவேலு மண்டபத்தில் சோழர் வணிகப்படை சங்கம் நடத்தும் வன்னியர்களுடைய தொழில் கண்காட்சி நடக்க போகுது. இந்த செய்தியை பற்றி ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல காணொலியாக பதிவு பண்ணியிருக்கோம். முக்கியமாக இந்த விஷயத்துல நம்ம பேச வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ப்ளஸ் டூ ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நான் எதை படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எந்த கவுன்சிலிங்கில் படிக்கலாம், எனக்கு பிடிச்ச பாடம் இது, இதற்கு படித்தா எவ்வளவு செலவாகும், இவ்வளவு செலவை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுமா, நம் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியுமா அப்படின்ற எண்ணத்தோட பல மாணவர்களும் பல மாணவர்களுடைய பெற்றோர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. குறிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள இருக்கிற நம்மளுடைய பெற்றோர்களும் பிள்ளைகளும் நீங்க இந்த யோசனையோட இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை பிடிலி செங்கலார நாயக்கருடைய அறக்கட்டளை உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது பிடிலி செங்கலார நாயக்கருடைய அறக்கட்டளை நடத்தும் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சீட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கு. நீங்க நினைச்ச கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படிக்கணும் அப்படின்னா ஒரே ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா செலவு இல்லாம உங்களால படிக்க முடியும். அதற்கு நீங்க செஞ்சிருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பிளஸ் டூல முடிச்ச பின்னாடி குறைந்தபட்சம் நூத்தி அறுபது கட் ஆஃப் மேல நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎல்வி செங்கலார நாயக்கர் அறக்கட்டளையில வன்னியர்கள் நீங்கள் நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு உங்களுடைய சர்டிபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை காலேஜ் சேர்த்துக்கும். அதுவும் ஒரே ரூபா எந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட வாங்காம ஃப்ரீ சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்படும். எஸ்பெஷலி வன்னிய மாணவ மாணவியருக்கு. புரியுதுங்களா? நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல இன்னொரு ஒரு வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய கட் ஆஃப் நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது அப்படின்னா உங்களால நீங்க நினைச்ச கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு வெறும் பாதி கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் மட்டும் போதும். உங்களுக்கும் விடுதி ஃப்ரீ, அதாவது ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா தரப்பு மாணவ மாணவியருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃப்ரீ தான். ஆனா நூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்கு மேல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு கட் ஆஃப் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பாதி கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தி மட்டும் நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். இல்ல உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்வராய நாயக்கருடைய அறக்கட்டளை மூலமாக உங்களால பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த விஷயத்தை நாளைக்கு நடக்க போற தொழில் கண்காட்சியிலையும் செங்கல்வராய நாயக்கருடைய அறக்கட்டளை மூலமாக அங்க ஒரு ஸ்டாலை போட போறாங்க. நீங்க உங்க பெற்றோர்களை கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற செங்கல்வராய நாயக்கருடைய அறக்கட்டளையில நீங்க முன்னமே வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு கூட வரலாம். நீங்க ஃப்ரீயா படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க அப்படின்னா, நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க ட்ரை பண்ணி பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு அனைத்து மாணவ மாணவியருக்கும் நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய மாணவ மாணவியர்களே, உங்களுடைய பெற்றோர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, நீங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க ஃப்ரீ சீட்ல படிக்கலாம். ஒரே ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா செலவு இல்லாம படிக்கலாம். சாப்பாடு, அங்க தங்குற வந்து பார்த்தீங்கன்னா விடுதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸ் அப்படின்னு அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா கிடைக்கும். அதற்கு நீங்க செஞ்சிருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நூத்தி அறுபதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃப். புரியுதுங்களா? அதே போல நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு கட் ஆஃப் நீங்க நடுவுல எது எடுத்திருந்தாலும் சரி, புரியுதுங்களா? நீங்க எது எடுத்திருந்தாலும் உங்களுக்கு பாதி கட்டணம் தான், அதுவும் ஹாஸ்டல் ஃப்ரீ. ஸோ இதை விட வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காது. வன்னிய பெற்றோர்களும் வன்னிய மாணவ மாணவியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த செய்தியை ஒவ்வொரு வன்னியர்களும் நம்மளை சுத்தி இருக்கிற படிச்சிருக்கிற படிச்சுட்டு இருக்கிற வன்னிய மாணவ மாணவியருக்கும் வன்னிய பெற்றோர்களுக்கும் நீங்க இந்த செய்தியை அனுபவிச்சு அந்த பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெற நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுவோம் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக விமல்வர்மன் கேட்டுக்கிறேன்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய கல்வியும் மிகப்பெரியதாக மாறட்டும். இந்த சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் ஓங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.